என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் சென்ற வாரம் இந்த நிலங்களையும் வளங்களையும் அரசுகள் உதாசீனப்படுத்தி கொண்டு பணத்திற்காக கனிம வளங்களை எளிதாக ஏலமிட்டு கொண்டு வருவதை இந்த தமிழகமே அறியும், அதை நீங்களும் அறிவீர்கள். அதை பற்றி தான் நான் சென்ற வாரம் 8 தலைப்புகளில் உங்களுடன் பகிர்ந்து உள்ளேன். அதே அந்த டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தை பற்றி தான் இந்த வாரமும் ஏறக்குறைய 8 தலைப்புகளில் எழுதி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். நான் சென்ற வாரம் நீர் வளம் இவைகளை பற்றி, விவசாயத்தை பற்றி நிறைய உங்களிடம் பகிர்ந்து உள்ளேன். அதே சமயம் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் என்பது இன்னும் முடிவுக்கு வராத நிலையில் அது அரசுகள் கவனிக்கப்படாத சூழலிலும் இருப்பதாக நான் உணர்ந்தேன். அதன் பொருட்டு மீண்டும் 8 தலைப்புகளில் அரசுக்கும் ஒரு டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம் என்பதை வலியுறுத்தியும், அதே சமயம் மக்கள் விழிப்பாக இருந்து தமிழகத்தை காத்து விவசாயத்தையும் காத்து வரும் சந்ததிக்கும் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த வாரமும் ஏறக்குறைய 8 தலைப்புகளில் எழுதி வந்துள்ளேன். அதன் முதல் தலைப்பாய் உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியுமா என்ற கேள்வியோடு தொடங்குகிறேன். தலைப்பு உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியுமா? இது இந்த வாரம் 545 552 வரை ஆக 8 தலைப்புகள். தலைப்பு உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியுமா? நிலத்தையும் வளத்தையும் பாதிக்கும் எந்த திட்டமும் தமிழகத்திற்கு வேண்டாம். நிலத்தையும் வளத்தையும் பாதிக்கும் எந்த திட்டமும் தமிழகத்திற்கு வேண்டாம். மண் வளங்களை சுரண்டி நாசப்படுத்துவது விஞ்ஞானம் பூமிக்கு செய்யும் தீங்காம். மண் வளத்தை சுரண்டி நாசப்படுத்துவது விஞ்ஞானம் பூமிக்கு செய்யும் தீங்காம். இதுதான் தமிழனின் போங்கு. அரசே, விவசாயத்தை பாதிக்காத திட்டங்களையே வழங்கு. இதுதான் தமிழனின் போங்கு. அரசே, விவசாயத்தை பாதிக்காத திட்டங்களையே தமிழகத்திற்கு வழங்கு. வேளாண்மையின் வருமானமே எங்களுக்கு போதும். அதை மேம்படுத்தினாலே முன்னேற்றம் வந்து சேரும். வேளாண்மையின் வருமானமே எங்களுக்கு போதும். அதை மேம்படுத்தினாலே முன்னேற்றம் வந்து சேரும். விளை நிலங்களை அழித்து கொண்டே வந்தால் எப்படி விவசாயம் பூமியில் விருத்தியாகும்? விளை நிலங்களை அழித்து கொண்டே வந்தால் எப்படி விவசாயம் பூமியில் விருத்தியாகும்? நிலம் என்ன உருவாக்கக்கூடியதா அல்லது விஞ்ஞானத்தால் கண்டுபிடிக்கக்கூடியதா? விலை என்ன, நிலம் என்ன உருவாக்கக்கூடியதா அல்லது விவசாயத்தால் விஞ்ஞானத்தால் கண்டுபிடிக்க கூடியதா? நிலத்தையும் வளத்தையும் அழித்து வளர்ச்சியா? இதுதான் விஞ்ஞானம் செய்யும் புரட்சியா? நிலத்தையும் வளத்தையும் அழித்து வளர்ச்சியா? இதுதான் விஞ்ஞானம் செய்யும் புரட்சியா? மனித இனம் ஆடம்பரம் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியுமா?